இந்த வீடியோவில் கலர் சைக்கோலஜினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஃபேவரட்டான கலர்ஸ் இருக்கும் நிறைய கலர்ஸ் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில கலர்கள் மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கும் ஸோ அவங்களுக்கு எந்த கலர் ஃபேவரட்டான கலராக இருக்குது அந்த கலர் அவங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ போகுது நமக்கு எல்லா கலரும் பிடிக்கிறது இல்லை நம்ம சில விஷயங்களுக்காக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் ஸ்கூல் டைமில் நம்ம ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் போடுறோம் ஆனால் காலேஜ் டைம்லேயோ இல்லை வேறு சில இடங்களில் ஒர்க் பண்ணும்போதோ இல்லை வேறு சில விசேஷங்களுக்கு போகும்போதோ அப்போ நம்ம சில கலராக சில வகையான கலராக இருக்கிற ட்ரெஸ்ஸையோ இல்லை சில பொருட்கள் வாங்கும்போது இல்லை கார் வாங்கும்போது பைக்கு வாங்கும்போது இல்லை வீட்டுக்கு ஒரு அல்மிரா வாங்கும்போது ஸோ ஒரு சில குறிப்பிட்ட ஒரு கலரை வந்து நம்ம ஸ்பெஷிஃபை பண்ணி இந்த கலரில் வேணும் இந்த மாதிரி கலர் வந்து பெட்டராக இருக்கும் ஒரு வீடுக்கு பெயிண்ட் அடிக்கும்போது இந்த கலரில் பெயிண்ட் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில கலர் பக்கம் நம்முடைய விருப்பம் வந்து போகுது ஸோ இதுக்கு காரணம் அவங்க மனசில் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அவங்க என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் உள்ளவங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ வந்து விலைக்கு சொல்ல போது சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே கொள்ள நான் ராஜ்குமார் உளவியல் சிகிச்சையாளர் சைக்காலஜிக்கல் டெக்னிக் சைத்தக் தமிழ் மூலமாக நான் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வீடியோவுக்கு புதியவராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ கலர் சைக்காலஜி ஒவ்வொரு கலரை பார்ப்போம் அடுத்து வந்து ஒயிட் கலர் பார்ப்போம் இந்த ஒயிட் கலர் எப்படி இருப்பாங்கன்னா அது முக்கியமாக இந்த வெள்ளை சட்டை அணிகிறவங்க இல்லை வெள்ளை கலரில் பொருட்கள் வாங்குறவங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா தூய்மையாக இருக்கணும் நீட்டாக இருக்கணும் க்ளீனாக இருக்கணும் பியூரிட்டி அப்படின்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க நம்ம எப்பயுமே ஒர்த்தாக இருக்கணும் விட காட்டிலும் மதிப்பு மிக்கவங்களாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் உடையவங்க ரொம்ப அப்பாவியான குணாதிசயம் கொண்டவங்க இன்னும் சென்டென்ஸ் சொல்லணும் இல்லையா அந்த மாதிரி இருப்பாங்க இன்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க ஒருத்தரையும் நம்பி வாழக்கூடாது நம்மளை நம்பளே சார்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அடுத்து வந்து எது ஒன்றையும் ஏனோ தரணும்னா ஒரு அலட்சியமாக செய்கிறது இல்லாமல் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி செய்யணும்னு நினைப்பாங்க நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவங்க அதாவது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதில் இருக்கிற நல்லதை மட்டும் செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கவங்க கெட்டது பக்கம் போகாத இருக்கிறவங்க தான் அந்த ஒயிட் கலர் நம்பர்வங்க அடுத்து மூணாவது நம்ம வந்து